ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சஷ்டி நிறைவு தினங்க. எல்லோரும் நல்லபடியாக விரதம் இருந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லபடியாக விரதம் இருந்துட்டு சாயங்காலமாக கோயிலுக்கு போய் முருகனை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட குட்டி வேலுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசைங்க, திருச்செந்தூரில் போய் தங்கியிருந்து சஷ்டி விரதம் இருக்கணும்னு. நானும் ரொம்ப நாளாக நினச்சி பார்க்குறேன். அதனால் இது என்னால் இது வரையும் அப்படி போக முடியலை. இந்த வருஷம் முருகன்கிட்ட நான் வேண்டுனதே அதுதாங்க, அடுத்த வருஷமாவது நான் உன்னோட கோயிலில் வந்தே உனக்காக விரதம் இருக்கணுப்பான்னு முருகன் தாங்க எனக்கு அதை அருள் புரியணும். அதே மாதிரி டிவியில் லைவில் சொன்னாங்க, முருகனுக்கு வேல் வர வரையும் அமைதியாக இருப்பார், வேல் வந்த உடனே அப்படியே அவரோட செப்பு திருமேனி வந்து அப்படியே வேர்க்கும்னு அந்த வேர்க்கிற மாதிரி அவங்க வீடியோவில் காட்டினாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே மெய்யெல்லாம் சிலிர்த்துருச்சுங்க. அப்படியே ஒரு எனக்கே வந்து அழுக வர மாதிரி வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு விரத சாப்பாடு என்ன செஞ்சுருக்கிறேன்னு பார்க்கலாம். சாதம், அவரைக்காய் சாம்பார், சௌ சௌ கூட்டு, ரசம், முட்டைக்கோஸ் பீன்ஸ் பொரியல், வடை, அதுக்கப்புறமா வாழைக்காய் வறுவல், பாயாசம், அப்பளம். இதாங்க இன்றைக்கி என்னோடய விரத சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.